Hello everyone, Sabistyle in Kenya. I'm Sabitha. நான் ஆஃப்ரிக்காவில் கென்யாவில் இருக்கிறேன். எவ்ரி சாட்டர்டே இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. நான் எல்லா சாட்டர்டேவும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவேன். இந்த வீக் நான் பெருமாள் கோவிலுக்கு போயிருந்தேன். இது இந்தியாவில் இருக்கிற திருப்பதி பெருமாள் மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப விசேஷமான கோயில். எல்லா இந்தியன் ஃபெஸ்டிவல்ஸும் ரொம்ப அழகாக இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒன் ஆஃப் the பெரிய கோவில் இதுவும். இங்கே நிறைய கோவில்கள் இருக்குது. இந்த கோவிலும் ரொம்ப பெரிய கோவில். இந்த ஸ்டேர்ஸில் ஏறி தான் உள்ளே போகணும். உள்ளே திருப்பதி பெருமாள் மாதிரியே இருப்பாங்க. அதை கனெக்ட் பண்ணி அப்படியே ஒரே வழியாக தான் போகணும். உள்ளேயே வந்து நார்த் இந்தியன் டெம்பிள் இருக்குது. கீழே வந்து ஆஞ்சநேயர் இருக்காங்க. மேலே வந்து அப்படியே டைரெக்டாக பெருமாள் இருப்பாங்க. நேற்று ஏதோ ஸ்பெஷலான டே போல் நிறைய அபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப நல்லா சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணாங்க. ஆஞ்சநேயருக்கு வடமாலைலாம் போட்டிருந்தாங்க. நான் வெரி ஃபஸ்ட் டைம் நேற்று தான் நான் பார்த்தேன், வடமாலை போட்டிருந்தாங்க. பிரசாதம் வந்து வெண்பொங்கல், கேசரி, வடை கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கோவிலில் எப்போவுமே பிரசாதம். உள்ளேயே ஒரு பெரிய ஹால் இருக்குது. அங்கே எவ்ரி சாட்டர்டே ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க ஃப்ரீயாகவே. Thank you for வாட்சிங். பாய்.